ஆமாய்யா.
அவரவர் செய்த பாவங்கள் புண்ணியங்களை கற்றுவாரு அவரவருக்கு தண்டனை கொடுத்து விட்டோம்.
ஆமா ஆமா
இன்றோ சனிக்கிழமை பிறந்து விட்டது.
ஆமாய்யா.
இன்று யார் உயிரை கவர வேண்டும்?
ஐயா, சிவமணி உயிரை கவரணும் ஐயா.
மதுமதுனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன், அவருடைய ஒரே மகன் ஒப்பற்ற மகன் சிவமணியின் உயிர் எட்டால் முக்கால் மணிக்கு உயிரை கவர வேண்டும்.
ஆமா. எட்டே முக்கா. ஆமா ஆமாய்யா. ஆமா.
இதுதான் தகுந்த சமயம்.
சமயம்.
இப்பொழுதே புறப்பட வேண்டும்.
ஆ
மதிமதனாபுரி நாடு புறப்பட்டு வா போகலாம்.
புறப்படுங்க.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாழ்த்துதம்மா சொந்தங்களை காட்டி, அத்தனையும் தாண்டி வந்து சித்தனை காட்டி, ஆண்டவனும் தொடர்பு கொண்டான் சங்கடத்தில் மாட்டி.
ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி. சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி. தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி.
இனிதாகி அவன் அத்தனை பேருக்கோ
மன்னன் என்பவள் இனிதாகி அவள் அத்தனை பேருக்கும் சுமைதாங்கி.
அத்தனை பேருக்கோ சுமைதான் சொன்னால் அடிப்பவன்
சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி.
அடிப்பவன் பெண்ணாட்டி அவனே வாழ்வில் கண்ணாட்டி.
அவளி வாழ்வில் கண்ணாடி. சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி. தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி.
இடுக்கண் வரும்போது சிறு என்பார் நான் எத்தனை பேருக்கும்
இடுக்கண் வரும்போது சிறிகள் நான் எத்தனை பேருக்கென்றே சிரிக்கிறேன்.
இடுக்கண் வரும்போது சிறு என்றால் நான் எத்தனை பேருக்கும் நான் சிரித்தேன். சிரிப்பதை கொஞ்சம் திருத்திக் கொண்டே, சிரிப்பதை கொஞ்சம் திருத்திக் கொண்டே, அதனால் தானே அழுகின்றேன், அதனால் தானே அழுகில்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி, அத்தனையும் தாங்கி விட்டேன் சக்தியினை கூட்டி, அண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி, அண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி.
மகனே,
இவ்வளவு தூரம் வந்து விட்டோம் அழுது கொண்டே. ஆனால் அந்த இரும்பு கோட்டையானது எங்கதானப்பா இருக்கின்றது?
மகனே, இன்னும் சிறிது தூரம்தான். பறந்து விரிந்து கிடக்கின்ற நமது மதிமதுராபுரி நாட்டிலே பெருத்ததோர் இரும்பு கோட்டை அமைத்திருக்கின்றேன். அதனை சுற்றிலும் அக்னி சுவாலை வீசும்படி செய்திருக்கின்றேன். இப்பொழுதே உன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த இரும்பு கோட்டைக்குள் செல்வோம்.
புறப்படுங்களப்பா.
மகனே, ஓடி வா.
என்ன இது ஆச்சரியம்! அந்த சிவமணியின் உயிரை கவர வேண்டும் என்று புறப்பட்டு வந்துவிட்டேன் மதிமதுராபுரி நாடு. ஆனால் சிவமணி உயிரை இன்று எட்டே முக்கால் மணிக்கெல்லாம் கவர்ந்து ஏற்ற வேண்டும். ஆகினால் புறப்படுகிறேன். சிவமணியின் உயிரை கவர்ந்து சிவமணி உயிரை கவலாம் என்று பார்த்தால் இரும்பால் கோட்டை அல்லவா அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரும்பு கோட்டையை சுற்றி அக்னி சுவாலை அல்லவா வீசுகிறது. இந்த அக்னி சுவாலை மீறி நாம் எப்படி இந்த இரும்பு கோட்டைக்குள்ளே செல்ல முடியும்? சரி, இந்த அக்னி தெரிய வேண்டும் என்றால் இப்போது தேவனாகி வருண பகவானை அழைக்கிறேன். வருண பகவானே, பார்த்தனையா, அந்த இரும்பு கோட்டையை சுற்றி அக்னி சுவாலை அல்லவா வீசிக் கொடுக்கிறது. அந்த அக்னி சுவாலை தெரிய வேண்டும். ஆகினால் நீங்களே மலத்துறையாக மாறி அந்த அக்னியை நீங்கள் தான் தெளிக்க வேண்டும். சரி, வருண பகவான் உரைத்து விட்டார். இப்போது இரும்பு புறப்படுகிறேன். ஆனால் அந்த இரும்பு கோட்டைக்குள் செல்ல வேண்டும் என்றால் இப்படியா சென்றால் என்னால் இரும்பு கோட்டைக்குள் செல்லவே முடியாது. ஆகினால் இப்பொழுது ஒரு கருணாகமாக உருமாறி அந்த இரும்பு கோட்டைக்குள் சென்று சிவமணியின் உயிரை கவர்ந்து புறப்படுகிற கருணாகம்.
சிவமணி, உன் உயிரை காப்பாற்றுவதற்கு அமைத்த இரும்பு கோட்டை இதுதான். இதனை சுற்றிலும் வெளிப்புறத்திலே அக்னி சுவாலை வீசிக்கொண்டே இருக்கின்றது.
அப்படியா
ஆகையால் இவ்விடத்திலே நீ அமர்ந்து கொள், நான் இருக்கின்றேன்.
அப்பா? இருந்த பொழுதிலும் எனக்கோ இப்பொழுது உறக்கம் வருவது போல இருக்கின்றது. நான் இதுவரை என்னுடைய தாயை கண்களால் பார்த்ததே கிடையாது.
உண்மைதான்.
என் தாய் இருந்திருந்தால் என்னை மார் மீதும் தோள் மீதும் மடி மீதும் போட்டு எப்படியெல்லாம் தாளாட்டி இருப்பார். அதனால் என் கடைசி ஆசை அப்பா, உங்கள் மடி மீது நான் தலை வைத்து உறங்க வேண்டும் அப்பா.
அப்படியா மகனே? இறக்கின்ற நாள் தெரிவது நரகத்திற்கு சமமானது என்று உரைப்பார்கள். இந்த நேரத்திலும் தந்தையே, எனது உயிர் இருக்குமோ, என் உடலை விட்டு உயிர் பிரிந்து விடுமோ? ஆனால் அப்படி பிரிந்து விட்டால் எனது கடைசி ஆசையாக உங்கள் மடி மீது தலை வைத்து உறங்க வேண்டும் என்று உரைக்கின்றாயே. மகனே வாடா. மகனே,
அம்மா, அம்மா, இத வரமா, இத வர அம்மா, இத வர தாயே.
மகனே, சிவமணி, சிவமணி, என்னடா
அப்பா, அதை பார்த்திருக்கா? யாரோ ஒரு தாயானவள் என்னை பார்த்து வா மகனே வா மகனே என்று அழைப்பது போல இருக்கின்றது. ஒருவேளை எனது தாயாக இருக்குமா? இப்படி தானே பொறுமா?
மகனே சிவமணி, நீ பிறந்ததில் இருந்து உனது தாயின் முகத்தை பார்த்ததே கிடையாது. ஆகையால் நம் உயிர் நம்மை விட்டு பிரிய போகின்றது. அந்த எண்ணத்தினால் நமது தாய் ஒருவேளை நம்மளை அழைக்கின்றாளோ என்ற எண்ணமடா.
இதையெல்லாம் ஒரு பிரம்மையாக இருக்குமோ?
உண்மைதான். எதற்கும் பயப்படாமல் என் மடி மீது தலை வைத்து வைத்துக் கொள்.
அப்பா, ஐயோ
மகனே, மகனே, அப்பா, சிவமணி, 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 என்னடா எங்க என் கண்களுக்கு தெரியவில்லையடா.
கருணாகம், அதை பாருங்களப்பா, அதை பாருங்களப்பா, கருணாகம் வருகின்றதப்பா. ஐயோ, என்னை கடிப்பதற்காக வருகின்றதப்பா, எனக்கு பயமாக இருக்கின்றதப்பா.
மகனே, மகனே சிவமணி, என் கண்களுக்கு தெரியாத கருணாகம் உனது கண்களுக்கு மட்டும் தெரிகிறது என்று உரைக்கின்றாய்.
அப்பா, ஐயோ அப்பா, என் கண்களுக்கு தெரிகின்றதப்பா, என் கண்களுக்கு தெரிகின்றதப்பா, எனக்கு பயமாக இருக்கின்றதப்பா.
மகனே,
அப்பா வேண்டாப்பா.
எதற்கும் பயப்படாதடா. நமது குரு உரைத்த பிரகாரம் இரும்பு கோட்டை அமைத்து அதன் சுற்றிலும் அக்னி சுவாலை எரிந்து கொண்டே இருக்கின்றது. ஆகையால் உன் உயிர் பிரியும்படி நான் விட மாட்டேன்.
என் உயிரை கொடுத்தாகிலும் உன் உயிரை காப்பாற்றுவேனடா சிவமணி.
அவாஸ், இதோ தகுந்த நேரம். நிசப்தமாக உறங்கிக் கொண்டிருக்கிறான் சிவமணி. இந்த நேரத்தில் கருணாகமாக புறப்பட்டு வந்துவிட்டேன். இப்போதே சிவமணி உயிரை கவர்ந்து வருகிறேன்.
மகனே, மகனே, ஐயோ ஆண்டவா, மகனே சிவமணி, முத்தமிழ் ரத்தினமே, முத்தமிழ் ரத்தினமே, என் சித்திரகுழல் சித்திரமே.
முத்தமிழ் ரத்தினமே, என் சித்த குழல் சித்துவமே, தத்தை மொழி பெட்டகமே, விட்டு என்னை பிரிந்தாயோ, விட்டு என்னை பிரிந்தாயோ மகனே மகனே மகனே
சிவமணி, சொட்டும் கண்ணீர் உனக்கா, சொர்க்கவாசல் மணி உனக்கா.
மகனே ராஜா மகனே.
மகனே சிவமணி, எல்லாம் சரிதானா இறைவா?
மனமில்லாதார் சதிதானா,
மனமெல்லாம் சரிதான். மறைந்திருந்து பார், மறைந்திருந்து பாரு மர்மம் எல்லாம் சரிதான். மகனே,
மனமில்லாதார் சதிதானா. மன்னன் என் வாழ்வினில், மன்னன் என் வாழ்வினில் மர்மமும் நிலைதானா, மனமில்லாதார் சதிதானா.
கனிமொழி காவிய தேவி,
கனிமொழி பேசிடும் கவிகே தேடி
கனிமொழி தேவி காவிய தேவி உனை வேண்டினார்.
மனமில்லாதார் சதிதானா.
மகனே சிவமணி,
மன்னன் என் வாழ்வினில், இந்த மன்னன் என் வாழ்வினில் மர்மமும் நிலைதானா?
நான் என்ன செய்வேன் இறைவா?
மனமில்லாதார் சதிதானா.
ஆண்டவா,
இறைவா இறைவா இறைவா.
இறைவா, குழந்தை செல்வம் இல்லை என்று இருந்தேனே, அப்படியே விட்டுவிடக் கூடாதா? குழந்தை இல்லை என்று உனையே வணங்கி வந்தேனே, உனது அருளால் பிறந்ததனால் சிவமணி என பெயர் வைத்தேனே. மகனை கொடுத்து என் மணாளியை பிரித்து கொண்டார்கள். அப்பொழுதே பிரித்து விட்டிருந்தால், இந்த உயிரை அப்பொழுதே எடுத்து விட்டிருந்தால் நான் அப்பொழுதே மறந்திருப்பேனே. ஒரே மகன் என்று இவனை காப்பாற்ற வேண்டும் என்றதற்காக என் ஆசையை வெறுத்து இவன் ஆசைக்காக இவனை மார் மீதும் தோள் மீதும் போட்டு வளர்த்தெடுத்தேனே. திருமணம் செய்து பார்க்கலாம் என்று எண்ணத்தோடு ஜாதகத்தை கணித்தால் மரணத்தை உரைத்து விட்டாரே ஜோதிடர். ஐயா, இருப்பது ஒரு மகன், ஏன் ஒரு மகனை காப்பாற்ற வழி இருந்தால் கூறுங்கள் என்று உரைத்ததற்கு இரும்பு கோட்டை அமைத்து அதனை சுற்றிலும் அக்னி சோலை வீசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று உரைத்தாரே. அவர் உரைத்தது போலவே செய்தும் என் மகனை காப்பாற்ற முடியவில்லை.
தவமாய் தவம் இருந்தே துணையாக வந்த கிளி தவியாய் தவிக்க விட்டு தனியாக சென்றதென்னே. தவமாய் தவம் இருந்து துணையாக வந்த கிளி தவியாய் தவிக்க விட்டு தனியாக சென்றதென்ன. ஊராரின் கண்ணே பட ஊர்கோல போனதம்மா, ஆரோடு கண்ணே பட்டு அச்சோடி போனதம்மா. கையில தான் வச்சிருந்தா தவறி அது போதுமின்னு, மடியில நான் வச்சிருந்தேன் மடியும் நீ நினைக்கலையே. கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ. கண்ணேகள் சிவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ. ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்ப பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலம். கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ. கண்ணேகள் சிவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ.
ஆண்டவா, என் மகன் உயிரை பறித்ததற்கு பதிலாக என் உயிரை பறித்திருக்கலாமே. வயதாக இருந்த என் நிலையை பறித்திருக்கலாமே. ஆண்டவா, எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ?
தவம் இருந்து பெற்ற கிளி தவிக்க விட்டு போனது போல் துணையாக வந்த கிளி தனியாக போய்விடுமோ. தவம் இருந்து பெற்ற கிளி தவிக்க விட்டு போனது போல் துணையாக வந்த கிளி தனியாக போய்விடுமோ. ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைத்த வண்ண மகிழ், பாடாத சொந்தங்களை பாட வைத்த சின்ன குயில். எங்கிருப்பே என் உயிரே என்னை விட்டு நீ தனியா வந்துவிடு கண்மணியே, எனக்கும் இங்கே ஓர் துணையா. கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணேகள் சிவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சு பூ அரும்பரும்பா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சு எனக்கு வாய்க்காது எக்காலும். கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? கண்ணேகள் சிவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
ஆண்டவா, நான் என்ன செய்வேனோ? இருந்த ஒரு மகனையும் பறி கொடுத்து விட்டேனே. இந்த பாவி இருந்து என்ன பலன் அடைய போகிறேன்? ஆண்டவா, இறைவா, என் மகன் உயிரை பறித்ததற்கு பதிலாக என் உயிரை எடுத்திருக்கலாமே.
ஐயா, அழுது புரண்டாலும் மாண்ட உயிர் மறுபடியும் வரப்போவதில்லை ஐயா. இருந்தாலும் இருந்து போன உங்களுடைய மகனை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டும்.
உண்மைதான், சான்றோர்கள் ஆன்றோர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள், சான்றோர் அழுது புரண்டாலும் ஆண்டோர் திரும்புவதில்லை என்று.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க
என் மகன் மட்டும் அதற்கென்ன விதிவிலக்கா? என்ன செய்வது? என்னுடைய பாக்கியம் அவ்வளவுதான். எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ, மனைவியை இழந்தேன், மகன் ஒருவன் துணையாக இருக்கிறான் என்று நிம்மதி அடைந்தேன். வந்தவன் பாதியிலேயே என்னை விட்டு அவன் சென்று விட்டான் தாயிடத்தில். தனிமையிலே இருந்து நான் என்ன செய்ய போகிறேன்? இருந்தாலும் எனக்கு கொல்லி வைப்பான் என்று நினைத்திருந்தேனே, என் கரத்தால் அவனுக்கு கொல்லி வைக்க செய்து விட்டான். நீ எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேன் என்று தெரியவில்லை. கவலா,
ஐயா.
எனக்கு இருந்தது ஒரு மகன், இருந்தான், இறந்தான்.
ஆமாங்க.
ஆகையால் ராஜ மரியாதையுடன் அடக்கலை செய்ய வேண்டும். மனைவி சித்ராங்கா,
வார்த்தையா உனது வார்த்தையை கேட்டு புறப்பட்டு மதிமதனாபுரி நாடு.
ஆமா ஐயா.
ராஜேந்திரன் மன்னனுடைய மகன் சிவமணியின் உயிரை சனிக்கிழமை எட்டே முக்கால் மணிக்கெல்லாம் உயிரை கவர்ந்து வந்து விட்டோம்.
ஆமா.
சரி, உயிரை கவர்ந்து வந்து விட்டவரே அவன் செய்த பாவங்கள் என்ன, புண்ணியங்கள் என்ன, கணக்கை பார்த்தால் தானே அவனை சொர்க்கத்தில் சேர்ப்பதா அல்லது நரகத்தில் சேர்ப்பதா என்று புரியும். ஆகினால் அவன் செய்த பாவங்கள் என்ன, புண்ணியங்கள் என்ன, கணக்கை பார்.
அப்படியே ஆகட்டும் சாமி. சாமி
சித்திரகுப்தா,
என்ன மன்னிச்சுக்கு சாமி,
உன்னை நான் மன்னிக்க வேண்டுமா?
அவசரப்பட்டு செஞ்சிட்டேன் சாமி.
என்ன, நீ தவறு செய்து விட்டாயா?
ஆமா சாமி.
நீ செய்த தவறுதான் என்ன?
சாமி, சிவமகன் உயிரை கருணாகம் கட்சாதான் நம்ம புடிச்சுன்னு வரணும். அதுக்குள்ள தவறா சொல்லிட்டேன் சாமி. இந்த நாட்டிய ஆனால அந்த தலுக்கு ராணி அவ நாட்டியத்தை பார்த்துட்டு மது மயங்கிட்டேன் சாமி.
ஐயோ, தவறினை செய்து விட்டாயே சித்ரகுப்தா, தவறினை செய்து விட்டாயே. அந்த சிவமணியின் உயிரை தவறாக கவர்ந்து வந்து விட்டோமே.
ஆமா சாமி.
சிவமணிக்கோ இருபத்தைந்து வயதிலே நாகத்தீடுவதாகத்தான் இருந்தது. ஆனால் தஞ்சாவூர் தாம் தாம் தலுக்குராணி ஆடிய நாட்டியத்தை கண்ணனி மதிமயங்கி கணக்கை தவறாக உரைத்து இருபத்தைந்து வயதிலே அவன் ஆயுட்காலமே முடிந்துவிட்டதை கணக்கை தவறாக உரைத்து விட்டாய்.
ஆமா சாமி.
உனது வார்த்தையை கேட்டான் புறப்பட்டேன் மதிமதனாபுரி நாடு. சிவமணியின் உயிரை தவறாக கவர்ந்து வந்து விட்டேன். இப்படி தவறாக கவர்ந்து வந்து விட்டேன் என்ற உண்மை விளக்கும் அந்த மும்மூர்த்திகளுக்கு தெரிந்தால் எனக்கு கொடிய சாபம் அல்லவா கொடுத்திருவார்கள். அந்த சாபத்திலிருந்து நான் எப்படி மீள்வது? அந்த மும்மூர்த்திகளுக்கு நான் என்ன பதில் சொல்வது என்ற உண்மையே தெரியவில்லையே. சரி, இப்படித்தான் செய்ய வேண்டும்.
சொல்லுங்க ஐயா.
தவறாக கவர்ந்து வந்து விட்டோம் சிவமணியின் உயிரை.
ஆமா
அப்படி தவறாக கவர்ந்து வந்த உயிரை சொர்க்கத்தில் சேர்க்க முடியாது, நரகத்திலே சேர்க்க முடியாது.
ஆமா, சேர்க்க முடியாது.
ஆகினால் இவன் ஆயுட்காலம் முடிந்த பிறகுதான் இவனை சொர்க்கத்தில் சேர்ப்பதா அல்லது நரகத்தில் சேர்ப்பதா என்ற கணக்கை பார்க்க வேண்டும்.
ஆமா.
அப்படி இவனுக்கு ஆயுட்காலம் முடிய வரை நமது இந்த வைவசூத பட்டினத்தை பஞ்சாத்திர பேழை என ஒரு பேழை ஏற்பாடு செய்து அதிலே பாதுகாத்து வரலாம். இவன் ஆயுட்காலம் எப்படி முடிகிறதோ அப்பொழுது இவனுக்கு நரகமா அல்லது சொர்க்கமா என்பதை முடிவெடுக்கலாம். ஆனால் அதுவரையில் பஞ்சாத்திர பேழையில் இந்த சிவமணியின் உயிரை நாம் பாதுகாத்து வரலாம். இருந்தாலும் எனக்கு நீ ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
என்ன சாமி?
உனது வார்த்தையை கேட்டு சிவமணியின் உயிரை தவறாக கவர்ந்து வந்து விட்டேன் என்ற உண்மை விளக்கத்தை தேவர் மூவர் யாவருக்குமே உரைக்க மாட்டேன் என்று எனக்கு நீதான் ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
யாராண்டே சொல்ல மாட்டேன், இது சத்தியம்.
போகலாம்.
இல்ல சாமி,
மெரி அவனுக்கு மெரி அவனுக்கு மெரி
சத்தியம் வாங்கி நான் செஞ்ச தவறு யாரு கட்டி சொல்ல மாட்டேங்க, நீங்க சத்தியம் செஞ்சு கொடுங்க.
மெரி படியா மெரியா. மெரியா
என்ன தவறாக கவர்ந்து வந்த உண்மை ரகசியத்தை
ஆமா
சாமி மெரி சாமி அவனா
கணக்கை உரைத்தவன் நீதான் என்று நான் யாரிடத்தில் உண்மை உரைக்கக்கூடாது.
ஆமா, ஆமா.
இவ்வளவுதானே? சரி, கணக்கை தவறாக உரைத்தவன் நீதான் என்று எந்த நேரத்திலும் எப்பொழுதும் யாரிடத்தில் உரைக்கவே மாட்டேன். இதுவே நீ உரைத்த பிரகாரமே இப்போதே சிவமணி உயிரை பஞ்சாத்தனை பேரனை பாதுகாத்தவனா புறப்பட்டு போகலாம்.